Hello friends, welcome to Thamizhan Raj. இன்றைக்கி நம்ம TNPSC Group 2ஓட மெயின்ஸில் ஏழாவது கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கூடிய கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கான லிங்க்கை நான் அந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன். சரி, ஓகே. இந்த கொஸ்டின் பாருங்களேன், ஒரு அருமையான ஒரு கேள்வி தான். கூட்டாட்சி மற்றும் ஒன்றிய ஆட்சி அம்சங்கள் இரண்டும் இணைந்த கலவையான அமைப்பாக இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு அமைந்துள்ளது அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஸோ நம்மளுடைய இந்த சட்ட புத்தகத்தில் நமக்கு மாநில அரசாங்கமும் சரி, தென் இது போக மத்திய அரசாங்கமும் சரி. ஸோ இந்த மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இது ரெண்டு சேர்ந்து எப்படி செயல்படுது, இந்த இடத்துல இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான கேள்வியும் கூட. ஸோ இதுக்கு ஒரு டெஃபினிஷன் நார்மலாக ஒரு முன்னுரையில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது உலகின் பெரிய ஜனநாயகத்திற்கான சட்டத்தினுடைய அடித்தளம் அப்படின்னு சொல்கிறோம். எஸ், நம்மளுடைய இந்த புத்தகம் இருக்குல்ல, இது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு அடித்தளம், பேஸ் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டெஃபினேஷன் கொடுத்துட்டேன். இங்கே வந்து பாருங்கள், ரொம்ப important content. Doctor B R Ambedkar இந்த சட்ட புத்தகத்தினுடைய எழுதின அந்த சட்ட வரைவாளர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். Unity is strength, unitary is strength, federal is structure அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது வந்து ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வலிமை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதைத்தான் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கூட்டாட்சி அப்படிங்கிறது, இந்த ஃபெடரல் அப்படிங்கிறதா நம்மளுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறதா மென்ஷன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? சரி, இதை சார்ந்து இன்னும் தெளிவாக நமக்கு நிறையா விஷயங்கள் பின்னாடி அப்டேட் பண்ணலாம். இப்போ நமக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பினுடைய கூட்டாட்சியினுடைய அம்சங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒன்று, எழுத்துப்பூர்வ அரசியலமைப்பு. இது நார்மலான ஒரு டெஃபினிஷன் தான். நம்மளுடைய சட்ட புத்தகம் அப்படிங்கிறது எழுதப்பட்ட ஒன்று தான். தென் இங்கே செகண்ட் ஆப்ஷன் தான் ரொம்ப ஹைலைட் பண்ணப்பட்ட ஒன்று, அதிகார பிரிவு. ஸோ பொதுவாக சட்டப்பிரிவுகளை மூணு கேட்டகரியில் பிரிக்க முடியும். ஒன்று மத்திய பட்டியலில் இருக்கக்கூடியது, இன்னொன்று மாநில பட்டியலில் இருக்கக்கூடியது, இன்னொன்று பொது பட்டியலில் இருக்கக்கூடியது. மத்திய பட்டியல் அப்படின்னா அவங்களே அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய சில துறைகள், மாநில பட்டியலில் மாநிலங்களே அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய சில துறைகள், பொதுப்பட்டியல் அப்படின்னா மாநிலங்கள் வச்சிருக்கலாம், மத்திய அரசாங்கமும் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடியதை நமக்கு பொதுப்பட்டியல் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். அதாவது மாநில அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட முடிவு எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி முடிவுகளை எடுத்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடியது யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். அதாவது மாநிலத்தோட முழு கண்ட்ரோல் இருக்காது, அவங்க செயல்படலாம். பட் அந்த விஷயங்கள், அதாவது அவங்க எடுத்த முடிவுகள் சரியில்லாத பட்சத்தில் அதை ஓவர் கம் பண்ணிவிட்டு வேற ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்கான அதிகாரம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது, சாரி மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? சரி, பட் இந்த மூணு விஷயத்துலையுமே இந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளையுமே மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுவும் ஒன்று தான். ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெயர் அளவில் நமக்கு அதிகாரமும் முழு அதிகாரம் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நான் பின்னாடி உங்களுக்கு இன்னும் தெளிவாக டெஃபினேஷன் கொடுக்குறேன். இருநிலை அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஒரு கேட்டகரியில் நான் இன்னொரு ஹைலைட் பண்ணியிருக்கேன். மத்திய அரசு தென் மாநில அரசுகள் அப்படிங்கிறத நமக்கு உண்டான ஒரு அதிகார பிரிவு அப்படின்னு சொல்லலாம். ஃபோர்த்து, எழுதப்பட்ட திருத்தப்பட்ட நடைமுறை அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஆர்டிகல் 368 சில திருத்தங்களுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ரெண்டினுடைய ஒப்புதல் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறது நம்மளுடைய கூட்டாட்சி தன்மையை எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. ஆர்டிகிள் 368 ஒரு சில திருத்தங்களுக்கு நமக்கு வேணும்னு சொல்கிறோம். தென் அதுக்கடுத்து சுயாட்சி கொண்ட நீதித்துறை. எஸ், உச்ச நீதிமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கூட்டாட்சியினுடைய சமநிலையை காக்கிறது, மேலும் நம்ம சட்ட அரசியலமைப்பினுடைய பாதுகாவலனாக விளங்குகிறது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் சிக்ஸ்த் பாயிண்ட், இரு அவை முறை. எஸ், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். இதில் ராஜ்யசபாவில் இருக்கக்கூடியவங்க நபர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் தான். ஸோ இந்த மாதிரி மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய சபையாக இந்த ராஜ்யசபா செகண்ட் அவைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாநிலங்கள் அவை அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்கிறதுனால ஒரு முழு சட்டத்தை மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நமக்கு ரெண்டு மென்ஷன் பண்ணலாம். ஒன்று லோக்சபான்னு மென்ஷன் பண்ணுவோம், இன்னொன்று ராஜ்யசபா அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். சரிங்களா? லோக்சபா, இன்னொன்று ராஜ்யசபா. இதில் இந்த லோக்சபாவில் இருக்கக்கூடியது எலெக்ஷனில் தேர்வு செய்யப்பட்ட நபர்கள், ராஜ்யசபாவில் இருக்கக்கூடியது நமக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கம்ப்ளீட்டாக மாநிலத்தினுடைய அரசாங்கம் செலக்ட் பண்ணி அனுப்பப்பட்ட நபர்கள். ஸோ இந்த நபர்களும் சேர்ந்து சட்டத்தை எழுதுறதுக்கு திருத்துறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத மையமாக வச்சு இது வந்து ரெண்டு அவையும் சேர்ந்த ஒரு கலவை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறோம். சரிங்களா? அதுதான் இங்கே நமக்கு கீழே கொடுத்துருக்குது. ராஜ்யசபா மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவம் கூட்டாட்சி அமைப்பினுடைய முக்கிய அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தென் அதுக்கடுத்து ஒன்றிய ஆட்சி அம்சங்கள். ஸோ இது மேலே நமக்கு வந்து பார்த்தோன்னா நார்மலாக ரெண்டையும் மென்ஷன் பண்ணியாச்சு. இப்போ ஒன்றிய ஆட்சியினுடைய, அதாவது டாப்பில் இருக்கக்கூடிய அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஸோ வலுவான மைய அரசு, எஸ், அவங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப டாப்பு, அவங்களுக்கு தான் முழு அதிகாரமும் இருக்குது அப்படின்றதான் மென்ஷன் பண்ணுறோம். அதான் பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே பொதுப்பட்டியலில் மைய சட்டம் மேலோங்கி இருக்கும். எஸ், பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் அரசாங்கத்தில் ஒரு சட்டத்தை இயற்றி கொண்டுட்டு வராங்க. ஸோ ஒரு சட்டத்தை நார்மலாக கொண்டுட்டு வராங்கன்னா அந்த உதாரணத்துக்கு நமக்கு ஜல்லிக்கட்டு கூட மென்ஷன் பண்ண முடியும். ஸோ ஜல்லிக்கட்டில் நமக்கு வந்து பொதுப்பட்டியலில் சேர்த்துக்கிட்டாங்க அந்த விலங்கினுடைய பாதுகாப்பை. அதை நம்ம வந்து வேணும், இது வந்து நமக்கு ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கம் கேட்கும்போது மத்திய அரசாங்கம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணாங்க. அதை முழுசாக தடை பண்ணவும் முடியும் அவங்களால. ஆனால் இங்கே போராட்டம் பண்ணக்கூடிய பட்சத்தில் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரியாக மட்டும்தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களுக்கான அதிகாரம். Then next point பாருங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு, தென் நாணயம், தென் வெளிநாட்டு விவகாரம். இது எல்லாத்துலேயும் முழு அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றிய ஆட்சிக்கு தான் இருக்குது. அதாவது உள்நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி எந்த விஷயத்தை வேணால் அவங்க பண்ண முடியும், அதில் மாநில அரசாங்கம் தலையிட முடியாது. தென் நாணயம் சார்ந்த விஷயங்கள், அதாவது பணப்புழக்கங்கள் அப்படிங்கிற முழு கட்டுப்பாடு யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கும். வெளிநாட்டு விவகாரம், மற்ற நாடுகள் கூட தொடர்பு வச்சுக்கிறதுக்கான முழு அதிகாரமும் அவங்க கிட்ட தான் இருக்குது. தென் அடுத்த பாயிண்ட்டு, மாநிலங்களினுடைய உருவாக்கம் மற்றும் பிரிப்பு விதி மூணாவது விதியில் மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு புதிய மாநிலங்களை உருவாக்க முடியும், எல்லைகளை பெயர் மாற்றம் செய்ய முடியும், எல்லைகளை நிர்ணயம் பண்ண முடியும். இப்படி எல்லா அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்குன்னா நமக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. தென் அதுக்கடுத்து அவசர நிலை, ரொம்ப முக்கியமான ஒரு point, article 352, article 356, article 360. So மத்திய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி, இந்த மூணு விஷயங்களையும் கிரியேட் பண்ணி அதை வந்து அமல்படுத்தக்கூடிய விஷயங்களுமே நமக்கு யாருக்கிட்ட இருக்குன்னா நமக்கு டாப்பில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. தென் ஆளுநர் முறை அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இது ஆளுநருடைய நியமனத்தை யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசாங்கம் தான் பண்ணும், நம்ம பண்ண முடியாது. தென் மாநில அரசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரம் கொண்டது தான் இந்த ஆளுநர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதவியவே உருவாக்கி அதை வந்து நிர்ணயம் பண்ணி அவரை உட்கார வைக்கிற முழு பொறுப்பு யார் பார்த்துக்கிறான்னா மத்திய அரசாங்கம் தான் பார்த்துக்கிறது. ஸோ அதனால் அவங்களுக்கு தான் முழு அதிகாரமும் இருக்குது. தென் அதுக்கடுத்து ஒன்றிய சேவை, இதுவும் அதே பாயிண்ட்டு தான். மாநிலத்தில் பணியாற்றக்கூடிய நபர்கள் அவங்க வந்து மைய அரசாங்கம் தான் அவங்கள வந்து பார்த்துப்பாங்க. சரிங்களா? மைய அரசாங்கம் நிர்ணயம் பண்ணி லைக் ஆளுநர் அப்படிங்கிற மாதிரி இன்னும் பல அதிகாரங்கள் கொண்ட பணிகளையுமே நமக்கு மத்திய அரசாங்கம் நிர்ணயம் பண்ணி அந்த நபர் தான் மாநிலத்தை வந்து நிர்வாகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவோம். தென் அடுத்த பாயிண்ட்டு ஒன்றிய நீதித்துறை அமைப்பு. மாநிலங்களுக்கு தனித்த நியமனம் அப்படிங்கிறது இல்லை, ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி தனியாக இருக்காது. பொதுவாக அவங்க தான் நமக்கு வந்து முழு அதிகாரத்தையும் வச்சுருப்பாங்க. இந்த உதாரணத்துக்கு சென்னையில் இருக்கக்கூடிய நீதிபதியை தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. அந்த நீதிபதியை நியமனம் பண்ணுறது, பதவி பிரமாணம், அதுக்கடுத்து பதவி மாற்றங்கள் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா அதிகாரங்களுமே யாருக்கிட்ட போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். தென் மூணாவது இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஒரு கலவை அமைப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள். ஃபஸ்ட்டு கூட்டாட்சியில் ஒருங்கிணைப்பு. எஸ், சாதாரண சூழலில் கூட்டாட்சியாக இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாநில அரசாங்கம் ஒரு சில அதிகாரத்தை கொடுக்க முடியும், பட் அவங்களுக்கு மேலே மத்திய அரசாங்கம் இருக்கும் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கக்கூடியது. ஆனால் அவசர நிலை காலகட்டத்தில் இந்த மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டு முழு விஷயத்தையும் யார் ஃபாலோ பண்ணிப்பா அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு தான் ஃபாலோ பண்ணிக்கும். தென் வார்த்தையில் கூட்டாட்சி, செயல்பாட்டில் ஒன்றியாட்சி, 100% ட்ரூ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண முடியும். சட்டப்பிரிவு கூட்டாட்சி, ஆளுநர், அவசர நிலை, தென் அகில இந்திய பணிகள், இவற்றில் எல்லாமே கலவையான ஒரு தன்மையாக தான் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு வகையில் சொல்ல முடியும், ரொம்ப ஒரு சரியான ஒரு வார்த்தை தான். வார்த்தையில் கூட்டாட்சின்னு சொல்லிக்கலாம், ஆனால் செயல்பாட்டில் ஒன்றிய ஆட்சியாக தான் இருக்குது அப்படின்னு ஒரு கேட்டகிரியில் தான் ஆளுநரினுடைய நியமனமாக இருக்கட்டும். சாரி, இந்த ஆளுநர் அப்படிங்கிறது யாருக்கு வேலை பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாநில அரசாங்கத்துக்கு முழு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா தெரியாது. இவர் யாருக்கு பொறுப்பு அப்படின்னு பார்த்தோன்னா பிஎம்முக்கு தான். சரிங்களா? இந்த பிஎம்மினுடைய ஒரு குழந்தை மாதிரி தான் நம்மால் ஆளுநர் வந்து வேலை செய்வார். சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், மத்திய மாநிலத்தினுடைய தொடர்பு. உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி ஆணையம், நிதி ஆயோக், இவங்க எல்லாமே மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் ஒரு இணைக்கக்கூடிய பாலம் மாதிரி செயல்படுவாங்க. அதுக்கு ஒரு சில உதாரணத்தை இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஜிஎஸ்டி 101வது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் மையமும் மாநிலங்களும், ஸோ மைய அரசுனா மத்திய அரசு, மாநிலங்களும் சேர்ந்து வரி விதிப்பு அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நமக்கு ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் சிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பிரிச்சுக்கிறது. தென் கோவிட்-19 காலகட்டத்தில் தேசிய பேரிடர் சட்டம் அப்படிங்கிறத ஏற்றுனாங்க. அதில் மைய அரசு வந்து ஒரு சில நிகழ்வுகளை வழிகாட்டுச்சு, அதை மாநில அரசு வந்து செயல்படுத்துச்சு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 356 அப்படிங்கிறது ஒன்றிய ஆட்சியினுடைய வலிமையை எடுத்து மென்ஷன் பண்ணக்கூடியது. சரிங்களா? அதாவது அதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து அதுக்கடுத்து அவங்ககிட்ட போகிறது. தென் மாநிலத்தினுடைய உருவாக்கம் தெலங்கானா 2014லையும் ஜார்க்கண்ட் 2000லையும் உருவாக்குனது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு யார் இவன் வந்து டாப்பில் இருக்கான் அப்படின்றத மென்ஷன் பண்ண முடியும். அதாவது பெயரளவில் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குன்றது மாதிரி. முடிவில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியையும் ஒன்றிய ஆட்சியையும் சமநிலைப்படுத்தி அசாதாரண சூழலில் வலுவான மையத்தை, சாதாரண சூழலில் மாநிலங்களுடைய சுயாட்சியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு கலவை கூட்டாட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லா வார்த்தையும் உள்ள கோர்த்து கொண்டுட்டு வந்து கொடுத்துறோம். சரிங்களா? சரி, இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத நீங்களுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது வந்து இந்த ஃபார்மெட்டில் ப்ரெசென்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறோம். இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் ஆட் பண்ண முடியும், ஆட் பண்ணலாம். சரிங்களா? அது உங்களுடைய இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணணும்னு தோணுச்சுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம கொடுக்குறது அதோடைய கவுண்டாக, ஸோ அந்த லைனுடைய கவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகாமல் ஒரு ஷார்ட் டியூரேஷனில் உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொண்டுட்டு வந்து உள்ளே கொடுக்கலாம்ன்றதுக்காக ஒரு ஃபார்மெட் மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ இன்னும் உங்களுக்கு உண்டான அந்த மனசில் தோணக்கூடிய விஷயங்கள், இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன ஆட் பண்ணலாம், அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான கேள்விகளை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். அது போக நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் அண்ட் டெலிகிராம் சேனல்லையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சேனலுக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சேனல்லையும் ஆட் ஆயிக்கோங்க. ஓகேங்களா? சரி, மறக்காமல் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிடிக்கலை அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்ன ரீசன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.